ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சென்னை தியாகராஜ சுவாமி கோயிலில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது குறித்தான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தமிழ்நாடு அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சென்னை திருவொற்றியூர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயிலில் எழுத்தர் மற்றும் உதவியாளர் உள்ளிட்ட பணியிடங்கள் நிரப்ப வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பணியிடங்கள் நிரப்ப தகுதியான இந்து சமயத்தை சார்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுது. மொத்தம் பத்து பணியிடங்கள் நிரப்புறாங்க. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட இருக்குது. தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே விண்ணப்பம் செஞ்சுக்குங்க. என்ன வேலை அப்படின்னு பார்த்தோம்னா, இளநிலை உதவியாளர், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இரண்டு, கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த வேலைக்கான சம்பளமாக பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறுவா வரையும் கொடுக்குறாங்க. அடுத்த வேலை வசூல் எழுத்தர், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று, கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த வேலைக்கான சம்பளமாக பதினெட்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி அறநூறு வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்த வேலை அலுவலக உதவியாளர், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று, எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். இந்த வேலைக்கான சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்த வேலை காவலர், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நாலு, கல்வி தகுதி தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு வரையும் சம்பளம் கொடுக்குறாங்க. அடுத்த வேலை வேத பாராயணம், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று, தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். ஆகம பள்ளி அல்லது வேத பாடசாலையில் தொடர்புடைய துறையில் மூன்றாண்டு படிப்பினை வந்து படிச்சிருக்கணும். இந்த வேலைக்கான சம்பளமாக பதினஞ்சாயிரத்தி எழுநூறு முதல் ஐம்பதாயிரம் வரையும் கொடுக்குறாங்க. அடுத்து உதவி சுயம்பாகம், காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று, தமிழில் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும். கோவில் பழக்க வழக்கங்களுக்கு ஏற்ப நெய்வேத்தியம் மற்றும் பிரசாதம் தயாரிக்க தெரிஞ்சிருக்கணும். சம்பளம் பத்தாயிரத்துலேருந்து முப்பத்தி ஒன்றாயிரத்தி ஐநூறு வரையும் கொடுக்குறாங்க. இந்த பணியிடங்களுக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினெட்டு வயது முதல் நாற்பத்தஞ்சு வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழக அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு இருக்குது. இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க Thiruvottiyur Vadivudaiyamman dot H R C E dot T N dot government dot in இந்த வெப்சைட்டில் விண்ணப்ப படிவம் இருக்கும். அதை பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணிவிட்டு தேவையான ஆவணங்களும் இணைத்து உதவி ஆணையர் செயல் அலுவலர் அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோயில், திருவொற்றியூர், சென்னை ஆறு ஜீரோ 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 ஒன்று ஒம்பது என்ற முகவரிக்கு அனுப்பணும். விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வாய்ப்பும் விருப்பமும் தகுதியும் உள்ளவங்க விண்ணப்பம் செஞ்சுக்குங்க. நன்றி.